Introducing the all-new Italiano range of pizza. Pizza Ultimo.
Pizza Hut.
News ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் தொடர்கின்றன. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் 2012-2013 ஆண்டுக்கான சிறந்த நிறைவேற்று அதிகாரியாக நியூஸ் ஃபர்ஸ்ட் அலைவரிசையின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஷெவான் டேனியல் தெரிவு செய்யப்பட்டார். அன்று பிற்பகல் நடைபெற்ற குழுமத்தின் வருடாந்த முன்னேற்ற மீளாய்வு வைபவத்தின் போதே அவர் சிறந்த நிறைவேற்று அதிகாரியாக தெரிவு செய்யப்பட்டார்.
Environment. All businesses are geared to 2013 and
வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் வருடாந்த முன்னேற்ற மீளாய்வு வைபவம் ரத்மலான ஸ்டெயின் கலையக தொகுதியில் நடைபெற்றது. குழுமத்தின் நிறைவேற்று அதிகாரிகள் இந்த வைபவத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
Get on with the winner.
2012-2013 ஆண்டுக்கான சிறந்த நிறைவேற்று அதிகாரியை தெரிவு செய்வதே மீளாய்வு வைபவத்தின் முக்கிய அம்சமாகும். வருடத்தின் சிறந்த நிறைவேற்று அதிகாரிகளாக ஐவரின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருந்தன. நியூஸ் ஃபர்ஸ்ட் அலைவரிசையின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஷெவான் டேனியல், MTV sports அலைவரிசை பிரதானி சந்தன சூரிய பண்டார, PE plus பொது முகாமையாளர் சுமித் குமார, MBC பணிப்பாளரும் பொறியியலாளருமான DM கொலோன்னே மற்றும் தகவல் தொழில்நுட்ப முகாமையாளர் புத்திக சேனாசேகர ஆகியோரின் பெயர்கள் பிரேரிக்கப்பட்டிருந்தன. இவர்களில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் 2012-2013 ஆண்டுக்கான சிறந்த நிறைவேற்று அதிகாரியாக நியூஸ் ஃபர்ஸ்ட் அலைவரிசையின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஷெவான் டேனியல் தெரிவு செய்யப்பட்டார்.
The winner of the Executive of the Year is Shevan Daniel.
A man who built me, who nurtured me, who advised me, encouraged me, picked me up whenever I was down.
என்னை வளர்த்து தைரியமூட்டி முன்னோக்கி செல்ல வேண்டிய பாதையை சொல்லி தந்த ஒருவர் என் பின்னால் இருந்தார்.
That man is my father.
அவர் எனது தந்தை. அவரை நான் இழந்து விட்டேன்.
And I lost him a couple of years ago.
ஒவ்வொரு நிறைவேற்றாதிகாரி தெரிவின் போதும் என்றாவது எனக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் என அவர் நம்பினார்.
And I know that every single year after EOTY, he would kind of hope that would be me.
ஆனால் அவர் இன்று இங்கில்லை. அவர் எங்கோ இருந்து என்னை பார்க்கின்றார் என்பது எனக்கு தெரியும்.
Sadly, he's not here today.
இது என் தந்தைக்கு சமர்ப்பணம்.
But I know he's up there. This is for you, Tati. I'd like I thank my
எனது தாய், அன்புள்ள மனைவி, எனது சிறிய மகனுக்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன். அவர்களின்றி இதில் எந்த அர்த்தமும் கிடையாது. தனிப்பட்ட திறமைகளை கருத்தில் கொண்டே இந்த விருது வழங்கப்படுகிறது. ஆனால் அதுவல்ல உண்மை. என்னுடன் குழு ஒன்று இருப்பதாலேயே நான் இங்கு இருக்கிறேன். நான் நியூஸ் ஃபர்ஸ்ட் குழுவை அறிமுகப்படுத்தி வைக்க விரும்புகிறேன். நீங்கள் இல்லாத பட்சத்தில் இது சாத்தியமில்லை.
I stand here because a team stands with me. And I'd like to recognize all of you at News First. Without you, this will not be possible. I thank all of you for this great honor you've bestowed on me. Thank you and have a wonderful evening.